Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. TNPSC குரூப் 4 2024 அதற்கான எக்ஸாம் டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் பப்ளிஷ் ஆகிருச்சு. ஸோ இப்போ வந்து இது வரைக்கும் நம்ம படிக்கல அப்படின்னா கூட இப்போ படிக்க ஆரம்பித்தாலும் 2024 குரூப் 4ல் நம்ம வந்து தேர்வு பெற்று அரசு பணியில் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, நம்ம வந்து எதை படிக்கணும் அப்படின்றது தான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இப்போ வந்து வேஸ்ட் பண்ணுறதுக்கு நமக்கு டைம் கிடையாது. அதிகபட்சம் ஒரு 6 மாதம் டைம். ஸோ ஸ்கூல் புக்ஸ் படிக்கலாமா அல்லது ஸ்டடி மெட்டீரியல் படிக்கலாமா, எப்படி படித்தா நம்ம வந்து ஈஸியாக மார்க் எடுக்கலாம், கவர்மெண்ட் ஜாப்பில் சேரலாம், அதுதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட்டு கவர்மெண்ட் ஜாப் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஒரு அரசு போட்டித் தேர்வு, அதாவது குரூப் 4ஆக இருக்கலாம், குரூப் 2ஆக இருக்கலாம், குரூப் 1ஆக இருக்கலாம், எந்த விதமான ஒரு போட்டித் தேர்வுக்கும் தயாராகிறீங்க அப்படின்னா முதல்ல வந்து சிலபஸ் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். உதாரணமாக குரூப் 4 பார்த்தீங்க அப்படின்னா அதில் என்னென்னலாம் படிக்கணும் அப்படின்ற அந்த ஒரு பெரிய லிஸ்ட் இருக்குது. தமிழில் வந்து தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும், அதே மாதிரி தமிழ் இலக்கியம், தமிழ் இலக்கணம், இப்படி தனித்தனி சாப்டர்ஸ் இருக்குது நமக்கு. ஸோ இந்த இலக்கணத்தில் என்னெல்லாம் படிக்கணும், ஸோ இலக்கணத்தில் நம்ம எல்லாத்தையும் படிக்கணுன்ற அவசியம் இல்லை. ஸோ அதற்கான அந்த தலைப்புகள் வந்து அவங்க தெளிவாக TNPSCனுடைய அஃபிஷியல் வெப்சைட்லேயே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அதில் போய் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம், அல்லது ஆன்லைன்லேயே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த சிலபஸ் வந்து முதல்ல நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வந்து ஸ்கூல் புக்கில் படிக்கிறீங்க அல்லது மெட்டீரியலில் படிக்கிறீங்க அப்படின்னாலும் மெட்டீரியல் வந்து ஆல்மோஸ்ட் சிலபஸில் என்ன இருக்கோ அதை கொடுப்பாங்க. ஸ்கூல் புக்கில் வந்து அவங்க ஒட்டுமொத்த இலக்கணமும் இருக்கும். நம்ம வந்து எல்லாத்தையும் படிக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஸோ நீங்கள் வந்து சிலபஸை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, சிலபஸ் நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா அடுத்து மெட்டீரியல் எந்த விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மெட்டீரியல் அப்படின்னும் போது அவங்க என்ன கொடுப்பாங்க அப்படின்னா சிலபஸ்லேருந்து கேட்கக்கூடிய அந்த அதாவது மைய கரு அப்படின்னு சொல்லலாம். அந்த இலக்கணத்தில் என்னெல்லாம் முக்கியமானதோ அது மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் அது பற்றின உப விளக்கம் அதெல்லாம் நமக்கு வந்து இருக்காது. ஸோ சிலபஸில் வந்து அந்த கொஸ்டின் பேட்டர்ன் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி கடந்த வருடம் வந்த, அதாவது கடந்த வருடம்னா 2022, 2020, 2019 இது மாதிரி கடந்து ஒரு 4-5 வருடங்களுக்கு உண்டான கொஸ்டின் பேப்பர் வந்து உங்களுக்கு சிலபஸில் இருக்கும். ஸோ அந்த கொஸ்டின் பேப்பர் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ ஓகே, கொஸ்டின் பேட்டர்னால் இதுதான், நமக்கு வந்து இதெல்லாம் வந்து கேட்பாங்க, கடந்த வருடங்களில் வந்து தொடர்ந்து என்னெல்லாம் மீண்டும் மீண்டும் கேட்கப்பட்டிருக்கு, இது மாதிரியான விஷயங்களை வந்து நீங்கள் மெட்டீரியல்லேருந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஆனால் சிலபஸ் மொத்தமாக வந்து மெட்டீரியல் இருக்குமா அப்படின்னா நிச்சயமாக இருக்காது. அதுக்கு நீங்கள் ஸ்கூல் புக்ஸுக்கு தான் போயாகணும். ஸோ நீங்கள் வந்து குரூப் 4க்கு தயாராகணும் அப்படின்ற பட்சத்தில் ஸ்கூல் புக்ஸ் அதை கலெக்ட் பண்ணி படிக்கிறது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஸ்கூல் புக்ஸில் வந்து நம்ம வந்து எதுலேருந்து எது வரைக்கும் படிக்கலாம் அப்படின்னா நம்ம வந்து குறைந்தபட்சம் 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் நம்ம வந்து தமிழ்லேருந்து சயின்ஸ்லேருந்து மேக்ஸு, ஹிஸ்ட்ரி எல்லாமே நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுலேயும் குறிப்பாக வந்து தமிழ் வந்து 6ஆம் வகுப்புலேருந்து 11ஆம் 12ஆம் வகுப்பு வரைக்கும் நீங்கள் கவர் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு தமிழில் 90 மதிப்பெண்களுக்கு மேலே போகணும் அப்படின்னும் போது தமிழ் இலக்கணம் அது மாதிரியான விஷயங்கள் வந்து கொஞ்சம் விரிவாக இருக்கும். +1 +2வில் போகும்போது நீங்கள் வந்து தமிழ் இலக்கணம் வந்து விரிவாக இருக்கும். ஸோ நீங்கள் அதை படிச்சிட்டிங்க அப்படின்னா இலக்கணத்தில் கேள்விகள் எப்படி கேட்டாலுமே நீங்கள் வந்து ரொம்ப ஈஸியாக ஆன்சர் பண்ணலாம். ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக தான் நம்ம வந்து அந்த +1 +2 புக்கையும் சேர்த்து படிக்க சொல்கிறது. ஸோ 10th தான் நம்ம சிலபஸ்ன்னு கொடுத்துருக்காங்க, நம்ம ஏன் +1 +2 படிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அந்த விரிவான விளக்கம், அந்த இலக்கணம் பற்றின விளக்கத்தை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கும் போது அந்த கேள்வியை எப்படி ட்விஸ்ட் பண்ணி கேட்டாலுமே வந்து நீங்கள் ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ தமிழ் மட்டும் முடிஞ்ச வரைக்கும் 12ஆம் வகுப்பு வரைக்கும் படிங்க. மற்ற சப்ஜெக்ட் வந்து 6th to 10th படிச்சிங்க அப்படின்னாலே நீங்கள் வந்து சிலபஸை நிச்சயமாக கவர் பண்ண முடியும். ஸோ இப்போ நமக்கு கொஸ்டின் என்னென்னா, நமக்கு வந்து இருக்கிறது அதிகபட்சம் ஒரு 5 மாதம். ஜனவரி மாதம் முடிஞ்சு போச்சு, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, நமக்கு வந்து ஜூன் மாதம் நமக்கு ஃபஸ்ட் வீக்கில் எக்ஸாம் இருக்குது. ஸோ அப்படின்னும் போது ஒரு அதிகபட்சம் வந்து 4 மாதம் வந்து முழுமையாக நம்ம கையில் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் இதை ஷெட்யூல் பண்ணிக்கோங்க. குறிப்பாக வந்து நீங்கள் மேக்ஸுக்கு வந்து என்னென்ன சாப்டர்ஸ் வந்து மீண்டும் மீண்டும் கேட்குறாங்க அப்படின்றத ஷெட்யூல் பண்ணுங்கள். அதை வந்து ஸ்டடி பண்ணுங்கள். நீங்கள் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை பார்த்துட்டு அதில் எது, அதாவது டைம் அண்ட் ஒர்க்கு, ரேஷியோ, அதே மாதிரி கூட்டுத்தொடர், பெருக்குத்தொடர், பர்சன்டேஜு, இது மாதிரியான விஷயங்கள் வந்து மீண்டும் மீண்டும் கேட்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் ஒரு சார்ட் ரெடி பண்ணி இதை குறிப்பாக வந்து தினசரி ஒரு 2 ஹவர்ஸ் மேக்ஸ் அப்படி படிச்சிங்க அப்படின்னாலே நீங்கள் ஒரு 1 மந்த்துக்குள்ளே மேக்ஸை வந்து முழுமையாக கவர் பண்ணிடலாம். ஸோ தமிழும் அதேமாதிரி நீங்கள் வந்து குறைந்தபட்சம் 2 மணி நேரம் படிச்சாகணும். ஸோ 2 ஹவர்ஸ் படிக்கும்போது தான் நீங்கள் வந்து ஃபுல் சிலபஸை கவர் பண்ண முடியும். ஸோ தமிழில் நீங்கள் எப்படி பார்த்தாலும் 100 கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு இருக்குது. நீங்கள் மற்ற மற்ற சப்ஜெக்ட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸ்னால் 25 கொஸ்டின், ஹிஸ்ட்ரி வந்து அதிகபட்சம் ஒரு 10லேருந்து 15 கொஸ்டின், பாலிட்டி வந்து 5 கொஸ்டின் வரலாம், சயின்ஸ் பார்த்தீங்கன்னா 10லேருந்து 15 கொஸ்டின் வரலாம், கரண்ட் அஃபேர்ஸ் ஒரு 10-15 கொஸ்டின் வரலாம். ஸோ இந்த ஜென்ரல் ஸ்டடீஸில் பார்த்தீங்க அப்படின்னா அதில் வரக்கூடிய எல்லா சப்ஜெக்ட்டுமே உங்களுக்கு அதிகபட்சமாக 10 கொஸ்டின் அல்லது 15 கொஸ்டின் அல்லது 5 கொஸ்டின் இவ்வளோ தான். ஆனால் நீங்கள் தமிழ் அப்படின்னு எடுத்துக்கும் போது நீங்கள் 100 கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ணணும். அதேமாதிரி குறைந்தபட்சம் 80லேருந்து 90 கொஸ்டின் வந்து நீங்கள் மதிப்பெண்கள் எடுத்தால் தான் நீங்கள் வந்து குரூப் 4க்கு தேர்வாக முடியும். ஸோ அப்படின்றப்ப தமிழுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து படிங்க. வந்து ஸ்டடி மெட்டீரியலில் நீங்கள் வந்து அந்த பேட்டர்ன் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. புக்ஸை வந்து நீங்கள் ஃபுல்லாக தரவு பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக தமிழில் நிறைய மதிப்பெண்கள் எடுக்கலாம். ஸோ நீங்கள் வந்து PSTM certificate இது வரைக்கும் வாங்கலை அப்படின்னா கூட தமிழ் வழியில் படிச்சிங்க அப்படின்னா PSTM வாங்க ட்ரை பண்ணுங்கள். அப்ளை பண்ணும்போதே நம்ம வந்து PSTM வந்து சப்மிட் பண்ணணும். ஸோ அப்போ தான் வந்து நமக்கு அந்த PSTMல கிடைக்கக்கூடிய, அதாவது தமிழ் வழியில் பயின்றவர்களுக்கான அந்த இடஒதுக்கீட்டில் நமக்கு வந்து வேலைவாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ யாராவது, அதாவது நீங்கள் வந்து வாங்க வாய்ப்பு இல்லை அப்படின்னும் போது இமீடியட்டாக அப்ளை பண்ணிடுங்க. வாங்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னும் போது வாங்கிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஸோ அந்த அப்ளை பண்ணுறது வந்து கடைசி நிமிஷத்தில் யாரும் அப்ளை பண்ணாதீங்க. பிஃபோர், அதாவது அப்ளை பண்ணுறாங்க லாஸ்ட் டேட்டுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து அப்ளை பண்ணுங்கள். அந்த கடைசி சில தினங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயம் வந்து சர்வர் ஹேங் ஆகும். ஸோ அந்த நேரத்தில் வந்து நீங்கள் அப்ளை பண்ண முடியாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வந்து நல்லா படிச்சிருந்தீங்க அப்படின்னாலும் அப்ளை பண்ணலை அப்படின்னா நீங்கள் வந்து குரூப் 4 வாய்ப்பை 2024 வாய்ப்பை நீங்கள் வந்து இழக்கிற மாதிரி ஆயிரும்.
ஸோ நீங்கள் வந்து Tnpsc குரூப் 4 தேர்வு மூலமாக கவர்மெண்ட் ஜாபில் சேரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருந்தீங்க அப்படின்னா வந்து இப்போ நீங்கள் படிக்க ஆரம்பிச்சீங்களோட 2024 குரூப் 4 தேர்வு மூலமாக நீங்கள் வேலைக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வந்து ஃபஸ்ட்டு பேசிக் என்னன்றதை தெரிஞ்சுக்கோங்க, சிலபஸ் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க, ஸ்டடி மெட்டீரியல் வாங்கி அதில் பேட்டர்ன் என்ன அப்படின்றத பார்த்துருங்க, ஸ்கூல் புக்ஸை கலெக்ட் பண்ணி அதில் படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ அதில் படிச்சிங்க அப்படின்னாலே நீங்கள் வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ குரூப் 4 2024 தேர்வுக்கு எப்படி படிக்கணும், நமக்கு எது முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும், சிலபஸை எப்படி தெரிஞ்சுக்கலாம், இப்படி நிறைய விஷயங்கள் இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோவில் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.